அரசியலில் பல நேரங்கள் அவர் உற்று கவனிச்சிருப்பீங்க ஆழி. என்ன ஒரு அவர் இன்னைக்கு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தா களம் வேற அப்படிங்கிறது பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. எப்படி அதை பார்க்குறீங்க? அவருடைய திரை பயணத்தை தாண்டி அரசியல் பயணம் ரெண்டுமே.
அதாவது அரசியல் பயணத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அந்த பீரியடில் அவருடைய அந்த திடீர் ஒரு வளர்ச்சி ஒன்று பார்க்குறோம் இல்லையா, எட்டு பர்சன்ட் வரையில் ஓட்டு போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் எது வந்து அவருக்கு அந்த வெற்றியை கொடுத்தது அப்படின்னு பார்க்கணும். விமர்சனங்கள்லாம் தனி இருக்கட்டும், எப்படி அவர் எமர்ஜ் ஆனார்? அதாவது திமுக அதிமுகன்னு ரெண்டு கன்சாலிடேட்டடான கட்சிகள் இருக்குது. அதுக்கு வெளியே எப்பவுமே ஒரு பத்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும். ஒரு அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு கட்சி வந்து அந்த பத்து பதினஞ்சு சதவீதத்தை எடுக்க முயற்சி பண்ணும். அது எப்பவுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். அதாவது தேசிய கட்சிகளெல்லாம் அணியில் சேர்ந்துருது, வேறு சில அமைப்புகள் இருக்குது, ஆனாலும் ஒரு பத்து பர்சன்ட் வந்து பிளாங்காக இருக்குது, அது அப்பப்போ மாறும். அந்த பத்து பர்சன்ட் தான் முதல்ல அவருடைய தொடக்கம். அவங்க பெரும்பாலும் யாராக இருப்பாங்கன்னா இளைஞர்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன ஊரில் அந்த இளைஞருக்கு வந்து ஒரு திமுகவில் அதிமுகவில் சேர்றதுக்கு சிரமமாக இருக்கும். காரணம் அங்கே ஏற்கனவே எல்லா பொசிஷனும் ஃபில்லாக இருக்கும். இவங்க போயிட்டு சேர்ந்து உடனே தலைவராக வர முடியாது. இருபது இருபத்தஞ்சு வயசில் வந்து இப்போ அரசியலில் வந்து நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இல்லை நான் வந்து சமூகத்துக்கு இதை செய்யணும், ஏதோ ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியில் உடனடியாக இடம் கிடைக்காது. அங்கே ஒரு நாற்பது வயசு வரல இருந்தால் தான் நீங்கள் மேலே போக முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் தேவை. இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கும். vijayakanth என்ன செய்தாருன்னா அவருடைய அந்த ரசிகர் மன்றத்தின் மூலமாக ஒரு பிளாங்க் டெம்ப்ளேட்டை ஒன்று கிரியேட் பண்ணிட்டார். நீங்கள் ஒரு வக்கீலாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு கல்லூரி மாணவராக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த சமூகத்தை மாற்றுறதுக்கு, இல்லை ஒரு நல்லது செய்யறதுக்கு, மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு உங்களுக்கு இடம் வேணும்னா அந்த இடத்த நான் கொடுக்குறேன். இன்ஃபேக்ட் அவர் கட்சியை உருவாக்கும் போதே அந்த கட்சிகளுக்கான கிளைகள், அல்லது இந்த மாதிரி வக்கீல் அணி, அதாவது வழக்கறிஞர் அணி, இலக்கிய அணி, இந்த அணி அந்த அணி எல்லாம் தானாகவே உருவாயிடுச்சு. அதுக்கெல்லாம் யாரும் வந்து அனுமதி கேட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியல. நான் நான் சொல்ற சிறு நகரங்களை நான் பார்த்தது, வடக்கு மாவட்டங்களில் சிறு நகரில் என்னுடைய நண்பர்களே பல பேர் பார்த்தா நான் இந்த அணியில் இருக்கிறேன். அந்த அணி எப்படி உருவாக்குனாங்க, யாராவது வந்து திட்டம் போட்டு உருவாக்குனாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபில் இன் the blanks தான். ஸோ இந்த ஒரு ஒரு ஸ்பேஸை வந்து அவர் கிரியேட் பண்ணது தான் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் வந்து அவர் வேகமாக எமர்ஜ் ஆனது காரணம். அதுக்கு என்ன என்ன மூலதனமா
ஏ தொடக்கத்தில் அவர் ரசிகர் மன்றங்களை திரு ராமவசந்தன் ஒரு கட்டமைப்பாக உருவாக்குனார்.
இல்லை ரசிகர் மன்றங்கள் இல்லை ரசிகர் மன்றம் இல்லை,
அதுக்கு பிறகு அப்பவே அவங்க தேர்தலில் போட்டிட்டு தான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று வெற்றிலாம் வந்துச்சு.
உண்மை உண்மை ரசிகர் மன்றங்கள் இருந்தது, கிட்டத்தட்ட வந்து ரஜினிக்கு இருந்தது, கமலுக்கு இருந்தது, எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் இந்த இந்த பப்ளிக் ஸ்பேஸ் இல்லை இல்லை அது அதான் சொல்ல, அதையும் மீறி தான் நான் சொல்கிறேன்.
ஒரு ஆர்கனைஸ்டா இருந்தது அங்கிறது அங்கே இருக்கிறது. vijayakanthோட ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா அது ஒன்று இருந்து.
இல்லை இல்லை அதையும் மீறி தான் நான் சொல்கிறேன்.
ம்
அதையும் மீறி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியாக உருவாகும் போது எல்லாரையும் அரவணைக்கிறதுக்கான ஒரு சிஸ்டத்தை வந்து அவர் வந்து அனுமதிச்சாருன்னு சொல்லலாம்.
ஓகே.
அவர் உருவாக்குனாருன்னு சொல்கிறத விட நான் ரெடியாக இருக்கிறேன்பா, நீ வந்து எடுத்துக்க என்ன அப்படின்ற மாதிரி அனுமதிச்சார்.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
அதுக்கு ஒரு நல்ல மனிதருங்கிற சினிமாவில் பார்த்த பிம்பமும் அல்லது நல்ல மனிதருங்கிற உண்மையான ஒரு கருத்தும் வந்து பெரிய அளவுக்கு உதவி செஞ்சது அப்படின்னு பார்க்க முடியும்.
ஓகே. ம் ம்
அதன் பிறகு அரசியலில் வந்து அவர் முழு அரசியல்வாதியாக உருவாகிறதுக்குள்ள அவருடைய உடல்நிலை வந்து அதை தடுத்துருச்சு. ஒரு விதமான ஆன்டி கிளைமாக்ஸ் தான் வந்து அவருடைய லைஃபோ அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னைக்கு யோசிக்கும் போது தோணுது.
ம் ம்
ஏன்னா அரசியல் ஆரம்பத்தில் எல்லாருமே தவறு செய்வாங்க, ராங் ஸ்டெப்ஸ் எடுக்காமல் யாருமே கிடையாது. அதையெல்லாம் திருத்திக்கிட்டு வந்து திருத்திக்கிட்டுங்கிறது நான் வந்து பொலிட்டிக்கல் கான்டூர்ஸ்குள்ளே அந்த எல்லைக்குள்ளவே சொல்கிறேன்.
ஓகே. ம்
அதுக்குள்ளே திருத்திக்கிட்டு வந்து தன்னுடைய கட்சியை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தடையாக வந்து மாறி இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் இன்றைய நிலையில் வந்து யோசிச்சு பார்க்கும்போது வேற யாராலும் அதை பண்ண முடியல. நான் சினிமாவே உதாரணம் வச்சு சொல்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இப்போ இப்போ ம் ம்
அந்த ரஜினி கமல்ங்கிற ரெண்டு ரெண்டு தலைவர்கள், இப்போ ரஜினி வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அவர் அரசியலுக்கு வருவார், இதை செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டி ஊட்டி ஊட்டி, ஆனால் கடைசியில் அவரே தான் அவர் விலகி போகிறாரு. அவரால் அந்த ஸ்பேஸை பண்ண முடியல. கமல் வந்து பிறகு தான் வராரு, கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிறகு வந்து முயற்சி பண்ணுறாரு.
ம்
அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வெற்றி வர முடிஞ்சது. சினிமாவிலேருந்து வந்தவங்களில், அதாவது பொலிட்டிக்கல் எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் திராவிட கட்சிகள் நீட்சி, திமுகவோட நீட்சி தான்.
எஸ்,
பியூராக கீழேருந்து மேலே வந்த தலைவர்னா இவர் ஒருத்தர் தான். மற்றவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. பாக்யராஜ் முயற்சி பண்ணார், டி ராஜேந்திர முயற்சி பண்ணார், எவ்வளோ பேர் பண்ணாங்க, எல்லாருமே செய்தாங்க.
டி ராஜேந்தர் இருந்தார், சரத்குமார் வரைக்கும் நிறைய முயற்சிகள் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு.
அதில் வந்து அந்த கேட்டகரியில் வந்து மோஸ்ட் சக்ஸஸ் எக்ஸாம்பிள் இதுதான்.
ம்
அதன் பிறகு வந்து அவர் அவர் ஏன் வந்து வெற்றி பெறாமல் போனார்?
இல்லை, திரைத்துறைன்னே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது நாம் தமிழரோ இன்னும் மற்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வரைக்கும் எல்லா எந்த கட்சியுமே இன்னும் அந்த சதவீதத்தை அடைய முடியலல்ல.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். அந்த அந்த பத்து பதினஞ்சு சதவீதம் நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் டிராவிடியன் ஓட் பேங்க்னு வச்சுக்கலாம் இனிமே. அதை வெற்றி கொள்வதும் புதுசாக வரவங்களை வெற்றி கொள்வதும் ரெண்டுத்தையும் அவர் ஒன்றா பண்ண முடிஞ்சுது அந்த பீரியடில்.
ஓகே,
இப்போ நீங்கள் அவருக்கு அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ண ரெண்டாம் நிலை தலைவர்கள் அத்தனை பேருமே எல்லாருமே வந்து ரசிகர் மன்றம் கிடையாது, பலரும் இருந்தாங்க.
எஸ் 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 ம்
அவங்களையும் அவரால் வந்து இணைக்க முடிஞ்சது. ஸோ ஒரு நம்பிக்கை, ஓகே இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றா வந்து எங்களால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையை அவர் கிரியேட் பண்ணார், அகாமடேட் பண்ணார்.
ஓகே. வெளியிலேருந்து வந்தவங்களே அகாமடேட் பண்ணார். மாஃபா பாண்டியராஜன் மாதிரி ஒருத்தர் வந்தார், பண்ருட்டி ராமச்சந்திரனை எடுத்துக்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அவங்கள மாதிரியானவங்கள அகாமடேட் பண்ணார்.
அப்படி அதுவும் நடக்க தான் செஞ்சிச்சு, நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம்.
பேசலாம் தொடர்ந்து. ஆர்கே, ஒரு பொலிட்டிக்கல் நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸாக இங்கே இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பார்க்குறீங்க. விஜயகாந்தோடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்குறீங்க தமிழ்நாட்டில்?
நான் சுருக்கமாக பேசிடுறேன். இப்போ பேசுறது கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு.
இல்லை, அங்கே போவோம், அடுத்து கதையெல்லாம் நிறைய கேட்க அவரை பற்றி நிறைய விஷயங்களை என்னென்னும் சிவா அவர்கள்ட்டெல்லாம் நிறைய கேட்க வேண்டியிருக்கு, கேட்டுடலாம். எஸ்.
இல்லை, நான் ஒரே ஒரு பாயிண்ட்ல முடிச்சிடறேன். அதாவது தமிழகத்தினுடைய தலையெழுத்தை பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியே லேண்ட்ஸ்கேப்பை மாற்றின நபர் ரெண்டாயிரத்தி பதினாறில் எந்த காரணங்கள் கொண்டானாலும் சரி, அவர் முதலமைச்சராக ப்ரொஜெக்ட் பண்ண உடனே தான் அந்த ஓட்டு சதவீதமே வருது. மக்கள் நல கூட்டணிக்கு வருகின்ற ஓட்டு சதவீதம் என்பது ஒரு முதல்வர் வேட்பாளர் இருக்காருன்னு. அதுக்கு முன்னால் அந்த தேர்தலில் இன்னொரு முதல்வர் வேட்பாளர் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ். அது ஏன் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரே ஒரு கட்சியினுடைய நான் தனியாக நிற்கிறேன், நான் இந்த கட்சி. ஆனால் இதே இடத்துல பாருங்க, ஒரு கம்யூனிஸ்டானாலும் சரி தலித்தானாலும் சரி
இல்லை, இதில் vijayakanth அவர்களுடைய தலைமையை திரு வைகோ உள்ளிட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு தான் அந்த இடத்துல.
ஏற்றுக்கொண்டு, ஆமா, அதனால
ஏன்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் சீன் நைன்டி த்ரீலேருந்து இருக்காரு. அதுக்கு முன்னாடி பல ஆண்டுகள் அரசியல் ஒரு அனுபவம் கொண்ட ஒருத்தர். அவரும் திருமாவளவன் போன்றவர்கள் தலைவர்கள் எல்லாம் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடம் தான். அதுல
அதான் அது அது என்ன பார்த்தீங்கன்னா தமிழக பாலிடிக்ஸில் தமிழக சைக்கிளை வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்ரப்ஷனை கொண்டு வருது. அதாவது மோடி பிரதமர் வேட்பாளர் என்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிவிக்கிறாங்க இல்லையா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறுதியில் அந்த சமயத்தில் தான் who is your prime minister candidate கேட்குறாங்க. அதுக்கு முன்னாலே இங்கே சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் என்பது நிர்ணயமாயிட்டு ஒரு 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 தேர்தலே நம்ம கடந்து வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதாவது டிஸ்கண்டென்ட் ஓட்ஸ் வந்து திமுக கூட்டணிக்கு போக வேண்டிய ஓட்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மக்கள் நல கூட்டணிக்கு வந்துருது. அதுல வருகிறது தான் கம்ப்ளீட் டிஸ்ரப்ஷன். அடுத்த பிரச்சனை வருகிறது தமிழ்நாட்டில். அந்த அடுத்த பிரச்சனை என்பது ஜெயலலிதா மறுபடியும் பிரதமர் ஐ மீன் முதல்வராகிறார்.
சீஃப் மினிஸ்டர் ஆகிறாங்க.
முதல்வராகி டிசம்பர்ல வந்து she passes away. அதன் பிறகு தமிழகத்தினுடைய அரசியலே மாறிட்டு அப்போ அந்த நாலு வருடம் வந்து பாஜகவுக்கு கொடுத்த வருடங்கள் தான் இப்போ வந்து பாஜக இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து பெரிய ஒரு கட்சியாக நமக்கு வந்து தோற்றமளிக்கிறது, அட்லீஸ்ட் மீடியாவில் பார்க்கும்போது. அதே மாதிரி பல பலருக்கு வந்து அங்கே ஸ்பேஸ் உருவாயிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக வந்ததுக்கு பிறகு கூட இப்போ திமுகவுக்கு இருக்கின்ற அந்த ஹனிமூன் பீரியட் கூட இல்லாத ஒரு நிலைமை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது யார் கிரியேட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தினுடைய, அது தெரிஞ்சோ தெரியாமலோ என்பது அடுத்த விஷயம். ஆனால் அது முக்கியமான ஒரு வேற்ற அவர் சொன்னார், நான் முதல்வர் கேண்டிடேட் ஆனா நான் வந்து நிக்கிறேன், உங்க கூட நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓகே.
அப்ப அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய மனிதர். அப்புறம் இந்த பக்கம் பாருங்க, ஈழ பிரச்சனையானாலும் சரி, காவேரி பிரச்சனையானாலும் சரி, பாக்கி இருக்கிற மொழி பிரச்சனையானாலும் சரி, இது எல்லா பிரச்சனைகளையும் வந்து கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட்.
ம்
அப்ப அந்த கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நபர் நிச்சயமாக இந்த விஷயத்துல கூட ஒரு கன்சிஸ்டண்டாக தான் சொல்லியிருக்காரு. முதல்வர் கேண்டிடேட் ஆக வேண்டும் என்பது வந்து நிச்சயமாக அது வந்து ஒரு
இல்லை, அதில் ரொம்ப முக்கியமாக அவரோட கான்ஃபிடன்ஸ். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய நாள் அவரோட தான் இருக்கிறேன். அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சி அமைப்போன்னு உறுதியாக நம்பினார். எனக்கு அது உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒருத்தனா எனக்கு வந்து என்ன இன்னும் கட்சியே தொடங்கலை, நாளைக்கு தான் தொடங்க போகிறாங்க, பேரை யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, தேமுதிக தானு உறுதிப்படுத்தலை. ஆனால் அவர் வந்து உறுதியாக சொல்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் சந்திரகுமார் இருக்கிறாரு, தங்கமணி இருக்கிறாரு, மற்ற எல்லா ரசிகர் மன்ற தலைவர்களாக இப்போ இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் நம்ம ஆட்சி அமைக்கிறையா, சந்திரகுமாருக்கு வந்து நீ தான் பால்வளத்துறை அமைச்சர், ஏன்னா அவர் ஆவின் டீலர், நீ தான் பால்வளத்துறை அமைச்சருக்கிறாரு. அவங்க நம்புறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த வெற்றி அல்லது அவங்க கிடைச்ச அந்த வாக்குகள்ங்கிறது கூட அவருக்கு இருந்த நம்பிக்கை பிளஸ் அவரோட இருந்தவங்களுக்கான நம்பிக்கையா இருக்கலாம். அவரை அவரை வந்து ரொம்ப முழுசா நம்பினாங்க. ஒரு லீடர்ஷிப்பு அவர் எடுத்துட்டு போவார் நம்மள அப்படிங்கிற ஒண்ணு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட ஒரு எதிர்கட்சி தலைவர், எனக்கு தெரிஞ்சு அது அதை தான் அவர் வந்து பொலிட்டிக்கலாக அது சரியா தப்பாங்கிற முடிவுகள் எல்லாம் தாண்டின்னு சொன்னார்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னதாகவே அந்த மோதல் வந்துருச்சு ஜெயலலிதா அவர்களோட.
ஆமா ஆமா
உள்ளாட்சி தேர்தலில் ஒன்றா நின்றுருந்தா கட்சிக்காரங்கெல்லாம் பவருக்கு வந்திருக்கலாம், வேற மாதிரி சினாரியோ ஆயிருக்கும்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல அவர் வந்து தனக்கு என்ன தோன்றியதோ அந்த சேலஞ்சை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக தான் அங்கே இருந்தார்.
ஸ்டாண்ட். ஆமா, நான் ரெண்டு கட்டங்களையும் பார்க்குறேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல உள்ள வந்த vijayakanth. அப்போ எங்கூடையெல்லாம் பேசிட்டு இருப்பாரு. நான் அவர் வெளியே வந்தாருன்னா அதிகமாக வந்தது கிடையாது அசம்பிளிக்கு. வந்த தருணங்களில் வந்து நான் வாட்ச் பண்ணி நான் எந்திரிச்சு போய் உட்காந்து அந்த இதில் உட்காந்து கொஞ்சம் ஒரு டீ நானும் அவரும் சாப்பிடுவோம். அந்த டைம்லையும் பார்த்துண்டு இவனுக்கு என்ன வாய்ப்பே கொடுக்க மாட்டானுங்க, நான் வந்து உட்காந்து என்ன பிரயோஜனம், என்ன பேசி என்ன ஆக போகுது, ஒரே ஒருத்தன் தான், ஒரு வாய்ப்பு தான் கொடுப்பாங்க, எனக்கு எவ்வளோ மானியத்தில் பேச வேண்டியிருக்கு. நான் சொன்னேன் எல்லா மானியத்திலும் பேச ஒரே மானியத்தில் பேசிருங்க அப்படின்னா அது கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பல கட்டங்கள் அவர் வந்து பேசியிருக்காரு.
ஓகே.
ஆனால் அது ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கிண்டலாக கேலியாக அவரை வந்து நகைச்சுவையாக பார்த்த அந்த தருணங்களும் இருக்கிறது. அதே தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவுக்கு பெரிய ஒரு ஒரு அடி வருகிறது. ஏனென்றால் அந்த கேம்பெயின்ல அவர் கேம்பெயின் போனார், அதுக்கு பின்னால் வடிவேல விட்டாங்க.
ம் ம்
அவர் இவரை க இவர் அப்படியே மிமிக் பண்ணி மிமிக் பண்ணி பண்றதெல்லாம்
ஆனா இந்த அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கும்போது உள்ள வந்து வெற்றி பெற்ற ஒருத்தரா இருந்தார். ஜெயலலிதா அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் இருக்கிறாங்க, ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. அண்ட் ரெண்டு பேருமே அவரை கூட்டணிக்கு அழைத்த காலமும் இருந்துச்சு. அதிமுக அழைத்து சேர்த்துக்கிட்டாங்க. கலைஞர் வந்து பழம் நழுவி பால்ல விழுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் இருந்தார்.
இல்லை. இந்த இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் முடிச்சிடறேன்.
ஓகே.
அதாவது இது பார்த்தோம் நாம, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையான காலகட்டத்தில் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தார். அசம்பிளிக்குள்ள வரும்போதும் கொஞ்சம் he was not all that comfortable.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மனிதனை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இருபத்தெட்டு பேர் பின்னால் இருக்கான். அதுல வந்து எந்திரிச்சு நின்று பேசும்போதானாலும் சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அது ஒரே ஒரு கிளிப்பு தான் இப்போ ஓடிட்டு இருக்கு.
ம்
ஆனா பல முறை நான் வந்து இலங்கையில இருந்த அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் நான் திரும்பி வர்றேன். அதன் பிறகு பல தருணங்கள
நான் அந்த நீங்க சொல்லக்கூடிய காட்சியில நான் அங்கதான் இருக்கேன் பத்திரிகையாளரா. அந்த இடத்துல அவர் எதிர் சவால் விட்ட நேரத்துல ஆக்சுவலா அதுல அவர் வந்து அதுக்கு பிறகு வேற ஒரு தனி சந்திப்புல என்கிட்டயே சொன்னாரு, அங்க ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரான சவாலா அது இல்லை, அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருமையில இவர் பேசுறாரு, அதுக்கு எதிர்வினையாற்றினார். அந்த இடத்துல இமீடியட் ரியாக்ஷனா தான் அது வந்துச்சு அப்படிங்கறத தான் அவர் அப்புறம் விளக்குனார் அந்த இடத்துல.
எனக்கு அந்த ஃபேசினேட்டிங் சேஞ்ச் தெரியுது.
ஓகே, இந்த கான்ஃபிடன்ஸ் லெவல்ல சொல்றீங்க.
அதாவது ஒரு தனி மனிதனா நிற்கும் போது நிற்கும் போது கூட அவர் பயம் காட்டவில்லை.
ஓகே, ரைட்.
ஒரு டைம்ல இருந்து நின்று பேசிடுவாரு, அவர் தப்போ ரைட்டோ பேசிடுறாரு, அவங்க சிரிப்பாங்க, இது பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அவர் பேசுறது பேசிட்டு அவர் பாட்டில் கிளம்பிட்டே இருப்பார்.
இல்லை, அதாவது அந்த சேலஞ்ச்.